சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இன்னைக்கு ஒரு ஈமானிய நிகழ்வை தான் வந்து பார்க்க போறோம். அதுவும் வந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவில் நடந்திருக்குது இந்த ஒரு நிகழ்வு. நிச்சயமாக வந்து அங்கே எத்தனையோ விஷயங்கள் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கு. அதையெல்லாம் கேட்கும் போது நம்மளுடைய ஈமானே வலுவாகும். அப்படி ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு என்ன கிழமையா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாளாக இருக்குது. பொதுவாக வந்து ஜும்மாவுடைய நாள் வந்துட்டாவே மஸ்ஜிதுல் அக்ஸால தொழுக விடாம நிறைய தொந்தரவுகளை வந்து இஸ்ரேல் இராணுவம் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. என்னதான் பண்ணாலும் சரி அவர்களை மீறி அங்க ஒரு கூட்டம் தொழுகிறதுக்கு போயிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு தந்தையும் ஒரு மகனும் தொழுகிறதுக்கு போயிருக்காங்க. தொழுகிறதுக்கு போனால் அவர்களை உள்ள விடவே கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களையோ ஐம்பத்தி அஞ்சு வயசு கீழே இருக்கக்கூடிய ஆண்களையோ உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தந்தைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசு தான் இருக்கும். அதனால மகன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பத்து வயசு மகனாக தான் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து இஸ்ரேல் ராணுவம் சொல்லக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ளே வந்துடுறாங்க. அதனால இவர்களை என்ன பண்ணல, மஸ்ஜிதுல் அக்ஸாக்குள்ளே தொழுகவே விடலை. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய வராண்டால தொழுகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள் நீங்கள் வீடியோக்களில் பார்த்துருந்தா தெரியும். போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, போர் ஆரம்பிச்சதுக்கு பிறகும் சரி, எப்பயுமே கூட்டம் அதிகமாக இருந்தானா அங்கெல்லாம் வந்து வராண்டாக்கள்ல தொழுவாங்க. அந்த சாலைகள் முழுவதுமே தொழுவாங்க. இங்கெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஈது நாளில் குத்பாவுடைய நாளில் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடுகள்லாம் வந்து முசல்லாவை போட்டு தொழுவாங்க. கூட்டம் அதிகமாக இருந்தால் பீச்சுகள்லாம் தொழுவாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அக்ஸால வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நிறைய மக்கள் தொழுகக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் சேரும். ஏன்னா அது புனித ஸ்தலமாக இருக்குது. அல்லாஹ்வே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சொல்லியிருக்கான், மூணு விஷயத்த சொல்லியிருக்கான். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மக்கா, இன்னொன்று மெதினா, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த மூன்று பள்ளிவாசலுக்கு மட்டும் நாம் தொழுகைக்காக நம்ம வந்து என்ன பண்ணலாம், பயணம் செய்து போய் தொழுதோம்னா அது சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை தவிர இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பள்ளிவாசலை நீங்கள் தொழுதாலும் சரி, உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய சின்ன பள்ளிவாசலோ இல்லை வந்து பெரிய பள்ளிவாசலோ, ஊர்லேயே வச்சு பிரம்மாண்டமான பள்ளிவாசலோ, எதில் தொழுதாலும் உங்களுக்கு ஒரே நன்மை தான். ஆனால் மக்கா மெதினா அதே மாதிரி அக்ஸாவில் மட்டும் தொழுதா அந்த மாதிரி கிடையாது. அதை நீங்கள் என்ன பண்ணலாம், பயணம் செய்து போய் தொழுகலாம்னு சொல்லிட்டு நமக்கு நபி அவர்கள் வந்து அறிவித்து கொடுத்துருக்காங்க. அப்போ அல்லாஹ் சிறப்பாக்கி வச்சிருக்கிறதுனால அக்ஸாவுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஜும்மாவுடைய நாளில் வந்து அங்கே வந்து தொழுவாங்க. பொதுவாகவே நாம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கே நம்ம எவ்வளவோ முன்னுரிமை கொடுப்போம். அப்படி இருக்கும்போது வந்து அக்ஸாவை சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்த அன்னைக்கு அங்கே தொழுகணுங்கிறதுக்காகவே வருவாங்க. அப்படி வரும்போது என்ன ஆயிரும்னா அதிக கூட்டமானாவே என்ன பண்ணுவாங்க, வெளியெல்லாம் தொழுவாங்க. ஆனால் இந்த போர் ஆரம்பிச்சதுக்கு பிறகு உள்ள காலியாக இருந்தாலும் கூட பாவம் மக்கள் எல்லாம் வெளியே தான் தொழுதுட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த ரோடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி போறதுக்கு மட்டும் இடம் விட்டுட்டு அதிகமானவங்க வெளியே தான் தொழுகிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த தந்தையும் அந்த மகனும் என்ன பண்றாங்க, வெளியே தொழுதுட்டு இருக்காங்க. வெளியே தொழுதாலும் இந்த இஸ்ரேல் இராணுவத்துக்கு ரொம்ப இலக்காரம் தான். தொழுகிறவங்களை பார்த்தாவே வந்து அவங்கள எதையாவது ஒன்று பண்ணணும், விரட்டி விடணும்னு சொல்லிட்டு தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க இந்த பக்கம் வரவே வராதீங்க, அக்ஸாவுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி தான் என்ன பண்றாங்க, இஸ்ரேல் இராணுவத்துல வந்து தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்படி வந்து தொழுதுட்டு இருக்கும்போது என்ன பண்றாங்க, தந்தையும் மகனும் பக்கத்தால உட்காந்து தொழுதுட்டு இருக்காங்க. கரெக்டா வந்து ஹத்தையாத்துல உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்துல என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்த ஒருத்தன் வந்து அங்க இருக்கக்கூடிய நாய்களை வந்து கழட்டி விடுறான். அந்த நாய்கள் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ராணுவமே வளர்க்கப்பட்ட நாய். அந்த நாய்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களுடைய கறியை திங்கக்கூடியதா இருக்கும். பொதுவா வந்து எல்லா நாயுமே வந்து மனிதர்களை கடிக்காது. ஆனா அதுக்குன்னே இவங்க வளர்த்திருக்காங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அதனுடைய முகத்தை பாத்தீங்கன்னா கூட எப்படி இருக்கும்னா, ஒரு பெரிய ஒரு வலை மாதிரி இருக்கும். அந்த வலையெல்லாம் வந்து வாயில போட்டுதான் வச்சிருப்பாங்க. எப்படி நம்ம தலைக்குல ஹெல்மெட் போடுறோமோ அந்த மாதிரி அந்த நாயுடைய முகத்துக்கே ஒரு ஹெல்மெட் மாதிரி ஏதோ ஒண்ணு போட்டு வச்சிருப்பாங்க. ஏன்னா அப்படி இல்லாட்டினா அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தவே கடிச்சிடுங்கிறதுனால அதை வந்து என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே வாயெல்லாம் லாக் பண்ணி ஒரு மாதிரி கூண்டுக்குள்ளதான் வச்சிருப்பாங்க. முகத்தை மட்டுமே அந்த வாயை சுத்தி அப்படி இருக்கும். அந்த நாயை என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க கூட வச்சுட்டு தான் இருப்பாங்க. எதுக்காகனா இப்படி தொழுக வரவங்களெல்லாம் வந்து விரட்டி அடிக்கிறதுக்காக. எல்லா கேஸ்லயும் வந்து என்ன பண்ண முடியாது, புடிச்சிட்டு போய் உள்ள போட முடியாது. அதுக்கு பதில் என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணுவாங்க இஸ்ரேல் ராணுவம். மொத்தத்துல டார்ச்சர் பண்றது அவங்களுடைய பிறவி குணமா இருக்கு. அப்படி என்ன பண்றாங்க, இந்த நாயை கழட்டி விட்டு போய் வந்து அந்த தொழுகிறவங்க மேல ஏவி விடுறாங்க. அப்ப அந்த தந்தையும் அந்த மகனும் தொழுதுட்டு இருக்காங்க. மகன் வந்து பார்த்துட்டு ரொம்ப பயந்துக்கிற அப்படி. அவர் இந்த பையன் வந்து ரொம்ப சின்ன பையங்கிறனால அவங்க அத்தாவுடைய கையை பிடிச்சிட்டே வந்து என்ன பண்ணாங்க, சாஞ்சுக்கிட்டே இருக்கான். ஏன்னா வந்து நாய் பக்கத்தால வருதுன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருக்காங்க. ஆனா வந்து இவர் தந்தை வந்து பாத்தீங்கன்னா அவர் கொஞ்சம் கூட வந்து டிஸ்ட்ராக்டே ஆகாம தொழுதுட்டே இருக்காங்க. ஹத்தையாத் ஓதிட்டு இருக்காங்க. ஓதிட்டு இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா களிமா தையிபு வரும்போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டு விரலை உயர்த்துறாங்க. அது வரையும் குறைச்சிட்டு இருந்த நாய் என்னாச்சுன்னா அப்படியே உட்காந்து அந்த இடத்துல என்ன பண்ணிடுச்சு, பேசாம படுத்துச்சு. அதை பார்த்தோன்னு இஸ்ரேல் ராணுவத்துக்கே வந்து அதிர்ச்சியா இருக்கு. என்ன இவ்வளவு நேரமா வந்து கடிக்க தானே போச்சு, ஆனா என்ன ஆச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கே புரியல. ஆனா அந்த நாய் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே உட்காந்துது, அப்படியே உட்காந்துருந்துச்சு. அவங்க தொழுதுட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு அவங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. அது வரையும் அந்த நாய் அங்கேயே தான் இருந்துச்சு. இதை வந்து பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாகவே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆன்லைன்ல வந்து பகிர்ந்துட்டு வராங்க. ஏன்னா இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் அத்தாட்சியாக வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கவங்களுக்கு காட்டப்படுது. தொழுகைக்காக அவங்க வந்திருக்காங்க, களிமா ஷஹாதத் சொல்றாங்க, அல்லாஹுவை தவிர வேற யாரும் வணக்கத்துக்கு தகுதியானவன் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஓதும் போது என்ன ஆயிருது, அந்த நாய் அவ்வளவு நேரமா குறைச்சிட்டு இருந்த நாய் என்ன ஆயிருது, அல்லாஹுவை பத்தி சொல்லும் போது அப்படியே வந்து அது உட்காந்துருது. அதுக்கப்புறம் அது அவங்களை எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணல, அவங்க நல்லபடியா தொழுதுட்டு எந்திரிச்சு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவத்துக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவர்களை பொறுத்தளவுக்கு கடிக்கிறதுக்கு தானே நம்ம அனுப்பணும், ஏன் வந்து இது கடிக்காம உட்காந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. சுபஹானல்லாஹ், இந்த மாதிரியான நிகழ்வுகளும் பாத்தீங்கன்னா அங்க நடந்து கொண்டுதான் இருக்கு. அது மட்டும் இல்ல, இதை பத்தி நம்ம வந்து ஒரு ஹதீசுகள்ல கூட ஒரு விஷயத்தை வந்து பார்க்க முடியும். ஒரு நிகழ்வு அது. அது வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பின்னாடி கொஞ்ச நாள் கழிச்சு அப்ப என்ன ஆச்சுன்னா, அப்பெல்லாம் வந்து பயணம் செய்துதான் ஒரு நாட்டை விட்டு ஒரு நாட்டுக்கோ இல்ல ஒரு ஊரை விட்டு ஒரு ஊருக்கோ போவாங்க. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு குரூப் வந்து கிளம்புறாங்க. அப்பெல்லாம் குரூப்பா தான் கிளம்புவாங்க. ஏன்னா வந்து பல நாட்கள் டிராவல் பண்ணி போகணுங்கிறதுனால தனியா போக மாட்டாங்க. ஒரு குரூப் வந்து ஒரு ஊரை விட்டு ஒரு ஊருக்கு போறதுக்காக கிளம்பி போறாங்க. அதுல வந்து ஒரு இருபது முப்பது பேர்லாம் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து போறாங்க. ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கிறாங்க.
ஓய்வு எடுத்துட்டு என்ன பண்றாங்க, சரி இந்த இடத்துல தொழுதுட்டு நாளைக்கு தூங்கி எந்திரிச்சிட்டு போகலான்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் வந்து அவங்க ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க. அது ஒரு வந்து பாத்தீங்கன்னா காடு பகுதியாக தான் இருக்குது. அந்த இடத்துல வந்து இவங்க எந்திரிக்கிறாங்க, தொழுகிற நேரம் வருது, தொழுகிறாங்க. தொழுக தொழுக என்ன ஆயிருதுன்னா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள இருந்து வந்து சிங்கம் வந்தது. சிங்கம் வந்ததுக்கு பிறகு அங்க இருக்கிறவங்க எல்லாம் எல்லாரும் ஓடி ஓடி போய் என்ன பண்றாங்க, ஒளியிறாங்க பயந்துட்டு. ஆனா ஒரே ஒருத்தர் தொழுக நின்னுட்டாரு. தொழுக நின்னவர் ஒண்ணுமே பண்ணல, அவர் பாட்டு தொழுதுகிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சிங்கமே கொஞ்ச நேரம் வந்து என்ன பண்ணிருக்கு, சும்மா வந்து ஒரு சுத்து சுத்திட்டு பேசாம போயிருச்சாமா. போனதுக்கு அப்புறம் அவங்க தொழுது முடிச்சதுக்கு பிறகு வந்து அங்க இருக்கிறவங்களாம் போய் ஒளிஞ்சிருந்தாங்கல்ல, நிறைய பேர் மரத்துக்கு மேல ஏறிட்டாங்க, நிறைய பேர் வந்து பார்த்தா கூடாரத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, சிங்கம் வந்துச்சு நீ எப்படி தைரியமா தொழுதுட்டு இருந்தேன்னு கேட்டாங்களாமா. அதற்கு அவர் சொன்னாராமா, நான் அல்லாஹிற்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கேன், அந்த சிங்கத்தை விடவும் அல்லாஹிற்கு நான் ரொம்ப பயப்படுறேன். அப்ப அல்லாஹிற்கு முன்னாடி நான் நிற்கும் போது ஒரு சிங்கத்துக்காக நான் பயந்து என்னுடைய தொழுகையை விட்டு நான் நகர்ந்துட்டேன்னா நான் அல்லாஹுவை விட அந்த சிங்கத்துக்கு அதிகமா பயந்ததாயிரும். அதனாலதான் நான் என்ன பண்ணல, நான் நவரவே இல்லை, நானும் சிங்கம் வந்ததை கவனிச்சேன் அப்படிங்கிறதை அவர் சொல்றாராமா. சுபஹானல்லாஹ். இது வந்து ஒரு அறிவிப்புல நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்மளுடைய தொழுகைகள்லாம் எப்படி இருக்குது பாருங்க. எந்த அளவுக்கு வந்து சிங்கம் வந்தாலும் கூட, நாயை வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து அவுத்து விட்டாலும் கூட, அவங்க வந்து நாய் வர்றது தெரிஞ்சாலும் கூட அவங்களுடைய தொழுகையிலிருந்து கொஞ்சம் கூட வந்து என்ன பண்ணல, விட்டுட்டு போல. நமக்கு வந்து இதுதான் வந்து முக்கியம்னு நினைச்சிட்டு அவங்க விட்டுட்டு போல. ஆனா அல்லாஹ்விற்கு பயந்து அவங்க அந்த தொழுகையை வந்து முழுமையா கடைபிடிக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு உதவுறான். அந்த மாதிரிதான் நம்மளுடைய தொழுகை இருக்கணும். ஆனா நம்ம தொழுகை பாத்தீங்கன்னா ஒரு மெசேஜ் சவுண்ட் வந்தா கூட நமக்கு போன்ல யார் மெசேஜ் பண்ணிருப்பா, வாட்ஸ்அப் யார் போட்டிருப்பா, என்ன கால் வந்துட்டு இருக்கு, கரெக்டா தொழுகை நின்னுட்டா கால் வந்துருது பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், தொழுகையில நின்றுட்டு இருப்போம். கால் வந்தா அது வேற நம்ம மைண்ட்ல ஓடும். இப்பதான் வந்து நின்னேன், வந்துனுமே வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொழுகையிலேயே மனசுக்குள்ள பேசிட்டு இருப்போம். இவ்வளவுதான் நம்மளுடைய பலவீனமான தொழுகை இருக்கு. அப்புறம் நம்ம இப்படியெல்லாம் தொழுது போட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள்லாம் கபூல் ஆகலைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், எல்லா பழியும் தூக்கி அல்லாஹ் மேல போட்டுருவோம். நான் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான்ட்டு. நம்மெல்லாம் வந்து நம்மளுடைய தொழுகையை நிச்சயமாக சரி செய்து கொள்ள வேண்டும். மரண தருவாயில நிக்கிறாங்க அவங்கெல்லாம். அந்த நாய் கடிச்சு எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க பாலஸ்தீனத்துல. அப்ப கூட அவங்க வந்து பாத்தீங்கன்னா தொழுகையில அந்த நாயை எதிர்த்து ஒழுங்கா தொழுகிறாங்க. அதே மாதிரி சிங்கம் வந்த போது கூட வந்து பாத்தீங்கன்னா அதற்கு பயப்படாம ஒழுங்கா தொழுகிறாங்க. இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் உலகத்துல நடந்துட்டு தான் இருக்கு. நாம ஒழுங்கா தொழுதோம்னா அல்லாஹுடைய ஆதரவு எப்படி இருக்கும் நமக்கு, தொழுகையிலையும் இருக்கும், தொழுகைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையிலையும் இருக்கும். உங்களெல்லாம் கேட்டாவது நம்மளுடைய ஈமானை நம்ம புதுப்பிச்சுக்க வேணும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னுடைய புறத்திலிருந்து ஒரு சாலிகான குழந்தையை தருவாயாக ரஹ்மானே. யா.